அவர்களும் அவரை சேர்ந்தவர் தான் அவர்களை சேர்ந்தவர் தான் இப்படி என்று சொல்லி ரசூலா சொல்றாங்க மாற்று மத கலாச்சார விஷயத்துல வந்து நாங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் இது சாதாரண விஷயம் இல்லை ஒருவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா தீர்மானிக்கிற ஒரு விஷயம் அடுத்தவங்களோட கலாச்சாரங்களை நாங்க பின்பற்றி முஸ்லீம் அல்லாத ஒரு நிலையில அதே நிலையில மரணிச்சிட வேண்டும் வைங்க முஸ்லீம் அல்லாத நிலையில் மரணித்தவர்களாகத்தான் அல்லாவிடம் பார்க்கப்படும் அதான் இந்த ஹதீஸ் சொல்லுது கொள்கையை தீர்மானிக்க கூடிய ஒரு அடிப்படையான ஒரு ஹதீஸ் இது இப்ப பிறந்த நாள் வைபவம் என்றது மாற்று மத கலாச்சாரமா இல்லையா இப்ப ரசூல் சல்லா அளவுக்கு மாற்று மத கலாச்சாரங்களை புறக்கணிச்சாங்க நபி சல்லா அலிசல்லாம் ஆரம்பத்துல எதை கிபிலாவாக ஆக்கி கொண்டாங்க கிபிலாவாக ஆரம்பத்தில் எது இருந்துச்சு பைத்துல் முக்கீஸ் இருந்துச்சு கிட்டத்தட்ட பதினேழு மாதங்கள் முஸ்லீம்களுடைய கிபிலாவாக இருந்துச்சு ரசூலா மதீனாக்கு போய் தொழுக கடமையாக்கப்பட்ட நேரத்திலிருந்து மதீனாக்கு போய் தொழுக இமாம் ஜமாத் நடத்துற நேரத்திலையும் கிபிலாவாக இந்த பைத்துல் முகத்தீஸ் புனிதமான ஒரு பள்ளிவாசலா இல்லையா பள்ளிவாசல் மூன்று புனிதமிக்க தலங்களில் ஒரு தலம் தான் பைத்துல் முகத்தீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த இடம் காபத்துல்லா அப்ப இது இஸ்லாத்தில் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு இடம் ஒரு பள்ளிவாசல் மிகவும் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் எந்த அளவுக்கு பழமை வாய்ந்தது ஆரம்பத்தில் ஆதம் அலிஸ்லாம் காபால இருந்தாங்க ஆரம்பத்தில் பழைய வீடு வந்து காபத்துள்ளாதான் ஆதம் அலிஸ்லாம் அவங்க வாழ்ந்த வீடு பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு எங்க போறாங்க பாலஸ்தீனத்துல இந்த பைத்துல் முகதிச அமைக்கிறாங்க ஆதம் அலை தான் அதையும் அமைச்சது ஆதம் அலை அமைத்த இரண்டாவது பள்ளிவாசல் தான் பைத்தூல் முகாதிஸ் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் இத ரசூலா விரும்புறாங்க எப்படி விரும்புறாங்க தெரியுமா இத நாமே கிப்லாவை ஆக்கணும் பள்ளிவாசலை விரும்பாம இல்லை அதை முன்னோக்கி தொழுறத விரும்பல அவர் ஒரு அடிக்கடி வானத்தை நோக்கி தலையை உயர்த்தி கொண்டே இருக்கிறாரு அப்ப என்ன காரணத்துக்காக யூதர்களும் அதை கிபிளாவா ஆக்கி கொண்டிருக்கிறாங்க யூதர்களுக்கும் கிபிளா நமக்கும் கிபிளா அவன் சொன்னான் என்னமோ வித்தியாசமான மார்க்கம் மூசாட தௌராத்துக்கு மாற்றமான ஒரு வேதத்தை கொண்டு வந்ததா சொல்றீங்க தௌராத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றீங்க ஆனா உங்களுக்கு வைத்துல் முகேஸ் மட்டும் புனிதமோ அதை மட்டும் நீங்க முன்னோக்குவீங்களோ என்று ஏலனம் செஞ்சாங்க இதெல்லாம் ரசூல்லாக்கு பிடிக்கல அதனால ரசூல் மனது மனதளவில் காபத்துள்ள வைத்துல் முகாதீஸ கிப்லாவாக ஆக்குறத விரும்பல அல்லாவ வானத்தை நோக்கி முகம் அடிக்கடி திரும்புது அல்லாவே சொல்றான் உங்களுடைய முகம் திரும்புவதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே நீங்க விரும்பக்கூடிய ஒரு கிப்லாவை நோக்கி திருப்புறோம் என்று காபத்துல்லாவை நோக்கி அல்லாஹ் வந்து திருப்பி விட்டான் அப்ப ரசூல்லா வந்து அதை விரும்பல அனுமதிக்கப்பட்ட இஸ்லாத்தில் புனிதமான இஸ்லாத்திலேயே அது புனித புனித தலம் என்று அங்கீகரிக்கப்பட்ட ஆதமலை சலாத்தினால் இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளி வாசல கூட கிபிலாவாக்குறத ரசூலா ஏன் தடுத்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் விரும்பல் என்று சொன்னால் அது மாற்று மத கலாச்சாரமாக வரக்கூடாது இவ்வளவு பேணுதலாக இருந்தாங்க பாருங்க ஆனால் இவங்க என்ன பண்றாங்க அப்படி பார்த்த நபி சொல்லா இலசத்துல மார்க்கத்தில் வழி தோன்றர்களா வந்து என்ன செய்யறாங்க மீலாத் மீலாண்டு கொண்டாடுறாங்க மீலாதுண்டா என்னங்க பிறந்த தின வைபவம் பிறந்த தின வைபவம் என்றால் என்ன அதை முதல்ல பார்க்கணுமா இல்லையா பிறந்த நாள் கொண்டாடுறது நீங்க பிறந்த நாள் என்று எதை என்று கேட்டா எதை சொல்லுவீங்க உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் தாரன் அரசாங்கத்தில் பிள்ளையில வந்து நீங்க ஸ்கூலுக்கு போட போறீங்க அல்லது நீங்க ஒரு தொழிலுக்கு போக போறீங்க ஒரு எக்ஸாமுக்கு சிட் பண்ண போறீங்க அதுல கேட்டி பண்ணது டேட் ஆஃப் பர்த் பிறந்த நாள் உப்பன் தினைய கேட்டி பண்ண இல்லையா எதை போடுவீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாசம் இப்படி போடுவீங்களா எதை போடுவீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ற ஒரு எண்பத்தி சொச்சம் ஒரு எழுபத்தி சொச்சம் வருமே எப்ப பிறந்தமோ பர்த் சர்டிபிகேட் நாங்க நாள் பதிவு அந்த செய்யப்பட்டீங்க போடுவோம் அந்த நாளை பத்து வருஷத்துக்கு எப்படி கொண்டாடுறது அது பிறந்த நாள் வைபவமா அது பிறந்த நாள் வைபவமே இல்லை வயசு கணக்கு பண்ற நாள் டேட் ஆஃப் பர்தா டேட் ஆஃப் ஏஜ் கவுண்டிங் date of aging னு வெச்சுக்குடுங்க doa boc இல்ல doa னு வைங்க அது நீங்க உங்கள் வயசு கணக்கு பண்றதுக்கு ஒரு 월டத்தை கணக்கு பண்ணி ஒரு 날ை வெச்சிருக்கிறீங்க அந்த 날에 வந்து எப்படி புனிதமாக்குது அதில் என்ன இருக்குது ஒரு கொண்டாட்டம் விழாவாக வருவதாக இருந்தால் எங்களுடைய ஒரு சாதனை இருக்க வேண்டும். நாங்க கொண்டாడిన 날 பிறந்த நாளே இல்ல முதல்ல சரி பரவாயில்லை பிறந்த 날 கணக்கு பண்றாளாக சரி கொண்டாடலாம் தான் என்று யாராவது சொல்வார்களேஆனால் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடுறதுல எங்க சாதனை என்ன நான் ஏதாவது ஒரு காரியத்துல ஈடுபட்டு அதுல நான் ஜெயிச்சுட்டேன்டா அதை கொண்டாடலாம் தானே இஸ்லாம் அதை தடுக்கல ஒருத்தர் ஏ லெவல் எக்ஸாம் எழுதுறாரு எழுதி ரேங்க்ல நம்பர் ஒன்னுக்கு வராரு அல்லது யூனிவர்சிட்டிக்கு என்ட்ரன்ஸ் கிடைக்குது இது ஒரு சாதனையா இல்லையா எல்லாருக்கும் யூனிவர்சிட்டிக்கு என்ட்ரன்ஸ் கிடைக்குமா எங்களோட சமுதாயத்துல நிறைய யூனிவர்சிட்டி பக்கத்துக்கே போறது இல்லை எங்களோட ஆக்கள் கல்வி தரம் வந்து ரொம்ப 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 பின்தங்கி இருக்குது ஒரு பர்சன்ட் கூட இல்ல உயர் கல்வியில முஸ்லீம் சமுதாயம் எங்கட உம்மா பாப்பா மகள என்ன பண்ணுவாங்க தெரியுமா பிள்ளையில பெத்துட்டு அந்த பிள்ளைகளுக்கு பாபா பிளக்ஸ் இப்போ சொல்லி கொடுப்பாங்க ட்விங்கல் ட்விங்கல்னு லிட்டில் ஸ்டார்ன்னு சொல்லி கொடுப்பாங்க ஏதாவது ஒன்னு சொல்லி கொடுத்துட்டு நல்ல பொயம்ஸ் கொஞ்சம் பாடமாக்கிட்டு ஏன் பிள்ள எப்படி தெரியுமா ரெண்டு போயம் இழுத்து விடுமா அப்படின்னு சொன்னா அது விட்டுரும் ட்விங்கல் ட்விங்கல் லிட்டில் ஸ்டார் ஒன்னே இவங்களுக்கு மனசுக்கு நினைவு என்னமோ சாதனை படைச்சிட்டாங்க அதோட நிக்கிது பாருங்க நர்சரிக்கு போடுறாங்க அல்லது ஐந்தாம் வகுப்புல ஸ்காலர்ஷிப் வச்சுப்பாங்க அதை டார்கெட் பண்ணி படிச்சு கொடுப்பாங்க படிச்சு கொடுத்து ஸ்காலர்ஷிப் அந்த புள்ள ஃபேல் ஆகிச்சுட்டு வைங்க உனக்கு ஒன்றுமே ஏறாது தலைக்கு முடிவு எடுத்தாச்சு ஒன்றுமே உனக்கு ஏறாது என்னமோ இவங்க ஸ்காலர்ஷிப் எல்லாம் பாஸ் ஆகி நிறைய சாதனைகள் படைச்ச ஆக்கள் மாதிரி வந்து எளிய மக்களுக்கு நல்ல தரமான பாடசாலைகளில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எடுத்துறதுக்கு ஒரு அளவுகோல் இல்ல இதை வச்சு பிள்ளைக்கு கல்வி இல்லை ஆக்கிடுவாங்க சரி மேலதிகமா பிள்ளை படிக்கிறது கண்காணிக்கிறாங்களா கண்காணிக்கிறது இல்ல ஓ செய்யுதுல என்ன சப்ஜெக்ட் பத்து சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டாலே பேரன்ஸ்க்கு தெரியாது ஆனால் பிள்ளையில ஸ்கூலுக்கு கூட்டி வர போறது வரது அவங்களுக்கு விதவிதமா சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது அவங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்குறது வேனை புக் பண்றது எல்லாத்தையும் பண்ணுவாங்க ஓலைவில் முடிஞ்ச உடனே பொம்பளை பிள்ளையா இருந்தா கல்யாணம் கட்டி கொடுக்கறது ஆம்பளை பிள்ளையா இருந்தா வாப்பிடை கடையை பாரு அக்குரன பகுதியில் நிறைய கார் சேல்ஸ் செய்யுது ஒன்று கார் சேல்ஸை பார்த்துரு இல்லைனா ஏதாவது ஒரு என்ன ரெஸ்டாரண்டை பார்த்துரு அல்லது ஜப்பானுக்கு ஓடு எங்கடாக்கள் அக்குரண மக்கள் என்ன பண்ணுவாங்க ஜப்பானுக்கு ஓடு ஜப்பான் தான் அவன் ஒருத்தன் ஜப்பான்ல இப்படி தொழிலாளர்களை தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள் வர்றாங்களே தவிர படிப்புல வந்து ஒரு சாதனை படைச்சவங்க அருமை தெரியல அப்துல் கலாம் ஒரு முஸ்லிம் தான் ஆனால் அவருக்கு இஸ்லாத்துக்காருக்கு சம்பந்தம் இல்லைதான் ஆனால் அவர் கல்வித்துறையில செய்தது ஒரு சாதனையா இல்லையா அது மனசால நினைக்கலாமா இல்லையா அப்துல் கலாம் அவர் அந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானி மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி அவரால் மக்கள் பயனடைந்திருக்கிறார் என்று அவரை ஞாபகப்படுத்துறது பிறந்த நாள் அவர் வந்து ஒரு தயாரிப்பை கண்டுபிடிச்சனால இந்த நாள் அவர் இந்த தயாரிப்பை கண்டுபிடித்திருக்கிறார் எனவே இந்த டெக்னாலஜியை நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பார்ப்போம் இதை கொண்டாடுவது பிரச்சனை இல்லை ஒரு சாதனை பிறந்த நாள் நான் பிறந்தது என்னுடைய சாதனையா இந்த பெற்றோர்களுடைய சாதனை என்றாலும் சொல்லலாம் ஒரு அளவுக்கு என்னுடைய சாதனையாக நான் பிறந்தது என்னுடைய சாதனையே இல்லை அப்படி பிறந்துட்டு அவ்வளவுதான் நான் பிறக்கிறது என்னுடைய சாதனையா இருந்தா நான் ஸ்ரீலங்காலே பிறந்திருப்பேன் ஒவ்வொருத்தரும் எப்படி நடிப்பிய நாங்கள் எங்கேயாவது ஒரு ஆஸ்திரேலியால அப்படி கூலான ஒரு ஏரியா சுவிட்சர்லாண்ட்ல அல்லது சுவிஸ் வங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல இப்படி ஏதாவது ஒரு நாடு அல்லது ஒரு அரபு நாட்டுல அப்படி செல்வத்துல மிதங்கி கொண்டு இப்படியே எல்லாரும் நினைக்கிறான் நாங்க பிறந்தது எங்களுடைய சாதனை இல்ல எது எங்களுடைய சாதனை இல்லையோ அதுக்கு எதுக்கு விழா அதுக்கு விழா நடத்துறதுல என்ன அர்த்தம் இருக்குது பிறந்த நாளை கொண்டாட சொல்லி இஸ்லாத்துல எங்கேயும் சொல்லல அல்லாவும் சொல்லல அல்லாவுடைய சொல்லல ஆனால் இவங்களாகவே உருவாக்கி ஒன்று கொண்டாடுறாங்களே மனசாட்சி அதுக்கு நியாயம் அடிப்படையில கேட்டா எந்த நியாயமும் இல்ல மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்ற பாவம் தான் எங்களுக்கு வருது அவங்க என்ன பண்றாங்க ஈசாலை கொண்டாடுறாங்க நாளைக்கு யாரும் நாளா ஈசாலை பிறந்த நாள் அப்படிதானுங்க அவங்க இயேசு கிறிஸ்து வேண்டுவாங்க நாங்க ஈசா அலை இஸ்லாம் மசீ ஈசா அவரு ஈசிபுடு மரியம் அவருக்கு மசி என்று பேரு அவங்க கிறிஸ்து வாங்க நாங்களும் கிறிஸ்து என்றோம் மசி என்றோம் அது அவங்க கிறிஸ்து என்றுவாங்க அப்ப ஈசா அலை அவர்கள் ஏற்றுக்கொண்டது மாதிரி நாங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அவர் பிறந்த நாள் அவங்க கொண்டாடுறாங்க நீங்க ஏன் கொண்டாடாம இருக்கிறீங்க ஏன் ஈசா அலை இஸ்லாம் எங்கட தூதர் இல்லையா அவரை வந்து நாங்க ஒரு அல்லாவுடைய நபி என்று நாங்க ஏற்றுக்கொள்ளலையா அவரையும் கொண்டாடாம இருக்கிறோ நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் கொண்டாடணும் என்று சொல்பவர்கள் எல்லா நபிமார்களுடைய பிறந்த நாளையும் கொண்டாடும் கொண்டாடணுமா இல்லையா ஏனெண்டா அல்லாஹ் சொல்றான் லா நுஃபர் குபைனா அது மிர் அல்லாஹ்வுடைய தூதர்கள் மத்தியிலே யாருக்கு மத்தியிலும் பாரபட்சம் காட்டக்கூடாது என்றால காட்ட மாட்டோம் என்று சொல்லுங்க என்றால்லா ஆமலர் ரசூலுபிமா உன்சில இலைஹி மி ரபிஹி வல்முமினு குல்லுன் ஆன்னா பில்லாஹி உமலாயகத்தை வகுத்துபிஹி

அப்ப எல்லாத்துக்கும் மீளாது கொண்டாடு எல்லாத்திலையும் தெரியா தெரிஞ்ச ஈசா அலை கொண்டாடு அது அன்னிய கலாச்சாரம் அவங்க செஞ்ச அன்னிய கலாச்சாரம் நாங்க செஞ்சா சுண்ணத்தாகுமா ஆகாது நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் இதற்கு வழிகாட்டவில்லை சாபாக்கள் ரசூலாவை நேசிச்சாங்க நம்மாக்கள் நேசிக்கிற மாதிரி இல்ல ரசூல்லாட பிறந்த நாள கொண்டாடு என்று சொல்லக்கூடியவங்க ரசூல்லாவை எப்படி நேசிப்பாங்க தெரியுமா மௌலிது என்று சொல்லக்கூடிய சில வரிகளை ஓதி அந்த வரிகளை ஓதி கந்தூரி கொடுத்து அந்த கந்தூரியில பல்கா சாப்பாடு அடிக்கிறது இருக்குதே நல்ல புரியாணி திங்கிறது இருக்குதே நெய் சோற உட்டு அடிக்கிறது இருக்குதே இதுதான் இவங்க கொண்டாட்டம் ஒரு தண்ட மூஞ்சில தாடி இருக்காது மீளாது விழா கொண்டாடுவாங்க ட்ரஸ்டி போர்டால கொண்டாட வைப்பாங்க அவங்க மூஞ்சில தாடி இருக்குமா இருக்காது அது அது சரிபட்டு வராது சொரியுது சொறியுது சொரியுது அது பிரச்சனை இல்லாமலாக்குது கஷ்டமா இருக்குது ரசூல்லாவுடைய சுண்ணத்தி எவ்வளவு ஏலனமா போச்சுன்னு பாருங்க ரசூலா சொல்றாங்க மன் ரஹிபான் சுண்ணத்தி பலைச மின்னி என்னுடைய சுண்ணத்தை யாரு புறக்கணிப்பாரோ வெறுப்பாரோ என்னை சார்ந்தவனே கிடையாது நாங்கள் ரசூல்லா தாடி வெட்டாம விடுறாங்க ட்ரஸ்டி போர்டில் இருக்கிறாங்க இயற்கையாகவே நன்மை தரக்கூடிய ரவிசல்லா வழிமுறை இந்த வழிமுறையை வெறுப்பவர்கள் ரசூலா புகழ்றாங்களா இது என்ன புகழ்ச்சி சரி பார்த்தா புகழ் இல்ல ரசூல் அல்லாவுடைய தரத்துல கொண்டு போயிட்டு வச்சாங்க சுபஹான மௌலித நீங்க எடுத்துக்கொண்டா அதுல சில வாசகங்கள் வருகிறது என்ன வாசகம் யானபி அலைக்கும் யார் ரசூல் என்று வரும் அதுல எந்த அளவுக்கு பயங்கரமான செருக்கு இருக்குதுன்னு சொன்னா எல்லா ராத்தி புகழும் ஓதுற நேரத்துல தான் ஓதுவாங்க இந்த யானபி சலாமலைக்கும் படிக்கிற நேரத்துல மட்டும் எல்லாரும் என்ன செய்வாங்க எந்திரிச்சு நிப்பாங்க எந்திரிச்சு நின்று யான் அபி சலாம் அலைக்கும் இண்டிண்டு ஸ்பெஷலா அந்த பைத்தை படிப்பாங்க காரணம் என்ன தெரியுமா யானபி சலாம் அலைக்கும் படிக்கிற நேரத்தில் ரசூல்லாய் சல்லாஹ் அலைவு அவர்கள் அந்த சபைக்கு ஆஜராகுகிறார்கள் அவங்கள வெல்கம் பண்றதுக்கு தான் எளிமி நிற்கிறாங்க நீங்க பாருங்க சில சபைகளில் யானபி சலாம் அலைக்கும் மர்ஹபா யா ரசூல் சலாம் அலைக்கும் மர்ஹபா யா ஹபீப் சலாம் அலைக்கும் மர்ஹபா சலபாத்துல்லா அலைக்கும் மர்ஹபா என்றுவாங்க என்ன மர்ஹபா பொம்புல புள்ளட பேர் இல்ல மருகபன்றது வெல்கம் அரபுல நல்வரவாகட்டும் மருகபன் அகலன் வசகலன் மருகபன் என்றுவாங்க உங்களுக்கு வரவு வந்து நல்வரவாகட்டும் யா நபி சலாம் அலைக்கும் மருகபாண்டா நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் உங்கள் வருகை நல்வரகாகட்டும் சபைக்கு அழைக்கிறாங்க எலும்பி யார் ரசூல் சலாம் அலைக்கும் மருகபா சிலவங்க வந்து கையை பிடி தூக்கி ஒரு டான்ஸ் ஒன்றையும் ஆடிக்கொண்டு ரசூலாவே வெல்கம் பண்ணுவாங்க

விசம் எப்படி நுழையதுன்னு பாருங்க இப்ப சலாம் சொன்னது பற்றி பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன் சும்மா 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 சலாம்னு சொன்னாலும் பிரச்சனை தான் இவர் ரெண்டு பேர் அப்துல் ரமா நான் அப்துல் ரமான் சலாம் அலைக்கும் திரும்ப அவளோட வாப்பட பேரும் ஃபாய்ஸ் ஃபாய்ஸ் ட மன் சலாம் அலைகும் அவனோட தங்கச்சிகிட்ட பேர் பாத்திமா பாத்திமா நானா சலாம் அலைக்கும் உன் பைத்தியமா ஒரு பேரை சொல்லி சலாம் சுஃப் இப்படி தானே சொல்லுவாங்க இந்த மாதிரி அதுல ஒரு கிண்டல் தான் ரசூலாக வெல்கம் வெல்கம்னு மரியாதை ஒன்றும் இல்ல பிறகு வரக்கூடிய வார்த்தையில நச்சு கருத்து

அதாவது அல்லாஹ் இணை வைச்சாலும் ரசூலாக மன்னிப்பாங்களாம் அல்லாஹ சொல்றான் இன்னல்லாஹ் அகுபிரு ஐ யுஷுவி தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை எல்லாம் மன்னிக்கவே மாட்டான் வை அகுப்பிருமா தூரதாளி களிம எஷா அதற்கு கீழ் உள்ள பாவங்களை நாடியவங்களுக்கு மன்னிப்பான்றாளாம் இவங்க சொல்றாங்க இல்ல நீங்க இணை வைத்தலை மன்னிப்பீர்கள் பெற்றோர்களை நாங்கள் நோவினை செய்தாலும் நீங்கள் மன்னிப்பீர்கள் நாங்கள் திருடினாலும் மன்னிப்பீர்கள் கொலை செய்தாலும் மன்னிப்பீர்கள் தற்கொலை செய்தாலும் மன்னிப்பீர்கள் யாராம் எவ்வளவு பெரிய பாவம் பாருங்க சும்மா பெரும் பாவம் சிறு பாவங்க மன்னிக்கிறா விளங்காது இந்த மூபி காத்து பெரிய பாவங்கள் இல்லாத நீங்க மன்னிப்பீங்க கஃபிரு அண்ணி துணூபி என்னுடைய பாவங்களை நீங்க என்ன செஞ்சீங்க அலட்சியப்படுத்துறீங்க அல்லா சுந்தர நான் பாவம் செய்வேன் நிறைய அப்படிப்பட்ட ஆள் தான் நாங்க இந்த மவுலூதோத்துல வகை எல்லாம் பெரும் பாவம் கூட்டம் தான் பெரும் பாவம் செய்யக்கூடிய கூட்டம்தான் தான் பாவம் செய்வோம் கஃபிரு அதை கண்டுகொள்ளாதீங்க அப்படி அலட்சியப்படுத்துறீங்க செய்யாது

வாசகத்துல பிழை கலாச்சாரத்தில் பிழை குர்வானுக்கு மாற்றம் ரசூல்லாவுடைய நடைமுறையில இல்லாதது இது போன்ற அயோக்கியத்தனங்களுக்கு மேல என்ன பண்றாங்க தெரியுமா விழாக்கள் நடத்துறாங்க அந்த விழாவில் ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து கூத்து குமான நடக்குது இந்த கல்முனையில கடற்கர பள்ளி வாசல்னு ஒரு பள்ளிவாசல் இருக்குது அது வந்து அவுளி ஆக்களை ஆக்கள் தான் அவங்க ஜியாரங்களை வணங்குறவங்க அவங்க இந்த மௌல இதை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க அந்த பள்ளி முன்னுக்கு பெரிய ஒரு நிலப்பரப்பு இருக்குது அதுல விழா நடத்துவாங்க சந்தை வைப்பாங்க நடக்குது அங்க கடைசியா நடந்ததிலே சில சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுச்சு இந்த அளவுக்கு இந்த கந்தூரி விழாக்கள் விபச்சாரத்துடைய வாசல்கள் திறந்து வைக்கப்படுகிறது இது எல்லா அடிப்படையிலும் இந்த மீளா விழா புறக்கணிக்கப்பட வேண்டியதா எக்காரணத்தை கொண்டும் அங்கீகரிக்க முடியாது